கடனை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தான் நமக்கு குறையும், ஒரே நாளெல்லாம் குறையாது. நீங்கள் சூரியனை நினச்சிக்கோங்க, மனசார நினச்சிட்டு என் ஜாதகத்தில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் வச்சிருங்க.
ம்.
இன்னொரு உருண்டை எடுத்துட்டு சந்திரனை நினச்சி எங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே விலகணும், எங்களுக்கு நல்லதே நடக்கணும், எங்களோட புத்தி மனம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சிருங்க. இப்போ நிறைய பேர் பாருங்க கருங்காலி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஃபேமஸ் ஆக்டர்ஸ்லாம் கூட கருங்காலி போட்டிருக்காங்க. ஆனால் கருங்காலி மாலை போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நல்லா இருந்திருப்பாங்க.
கருங்காலி போடுவாங்க.
எக்ஸாம்பிள் தனுஷ் சார் எடுத்துக்கோங்க, நிறைய பேர் இருக்காங்க, பாலா சார் எல்லாம். ஆனால் நம்மளுடைய அந்த செவ்வாய் தசை சது செவ்வாய் புத்தியெல்லாம் போகும்போது நம்மளை தூண்டும், இந்த கருங்காலி வந்து நம்மளை வாங்க சொல்லும், தூண்ட சொல்லும். அந்த மாதிரி பண்ணி மாட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் மனசார வேண்டிக்குங்க, எனக்கு அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள எனக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம அப்பா முருகரை போய் பாதத்தை பிடிச்சிட்டு என் ஃபேமிலி இந்த மாதிரி ரெண்டா உடையிற மாதிரி இருக்கு, காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
ம். ம்.
இதை விட வேற ஒன்றுமே கிடையாதுங்க.
நிச்சயமா நடக்கும். ம்.
ஒன்று போயிட்டு வாங்க, வெள்ளிக்கிழமை சுற்றிட்டு வாங்க, செவ்வாய்க்கிழமை சுற்றிட்டு வாங்க, பிரதோஷம் நாலரைலேருந்து ஆறு போயிட்டு வாங்க.
ம்.
இன்கேஸ் உங்களால் பிரதோஷம் நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போக முடியலையா, வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பிரதோஷ வேலையில போய் சுத்துங்க.
ம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். இதற்கு முந்தைய பதிவுல வந்து சித்ரா பௌர்ணமினா என்ன, அதனுடைய சிறப்புகள் பத்தி பார்த்தோம் இல்லையா? இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய விசேஷ விசேஷ நாளிகைகள் வருது. அப்போ வந்து நீங்க விரத முறை மேற்கொள்ளுங்க, இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயமும் நீங்க சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்துல வந்து தடங்கள் வரும். இந்த தீராத கடன் பிரச்சனை அப்படின்றது நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். கடன் வந்து அடுத்து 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 வாங்கிடுவோம், அதை நம்மளால அடைக்கவே முடியாது. அப்படின்ற பொழுது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இதை பண்ணலாம், அப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம்?
இது ஒரு நல்ல கேள்வி. ரெண்டாவது வந்து எல்லாரும் நிறைய பேர் நிறைய சொல்லியிருப்பாங்க. பட் இது நான் என்னுடைய அனுபவத்தில் அனுபவமாக பண்ண ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்குமே கடன் இருக்கும், கடன் இருந்துச்சு, இருந்துட்டு தான் இருக்கும் இப்போவும். கடனை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தான் நமக்கு குறையும், ஒரே நாளெல்லாம் குறையாது.
ம்.
மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்கன்னா, மருதாணி இலை பவுடர்லாம் வாங்காதீங்க, இலையே வாங்கிக்கோங்க. இலை வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் போட்டால் ரொம்ப நல்லது, இல்லை சாதா மஞ்சள் போட்டு அரைச்சிக்குங்க.
ம்.
உங்கள் கையால் முடிஞ்ச அம்மியில் இருந்தால் அரைச்சிக்குங்க. அம்மி இல்லாத பட்சமாக இருந்தது அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிறோம் பார்த்தீங்களா, குட்டி, அதில் போட்டு நல்லா இது பண்ணி இடிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்குங்க. அரைச்சி அதை ஒரு ஒம்பது உருண்டையாக பிடிச்சிட்டு ஒவ்வொரு உருண்டையும் கையில் வச்சுக்கிட்டு, உங்களுக்கு நவகிரகங்க பேர் தெரியும், சூரியன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் அந்த மாதிரி தெரியும்னா இந்த ஒவ்வொரு உருண்டையும் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சூரியனை நினச்சிக்கோங்க, மனசார நினச்சிட்டு என் ஜாதகத்தில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் வச்சிருங்க. இன்னொரு உருண்டை எடுத்துட்டு சந்திரனை நினச்சி எங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே விலகணும், எங்களுக்கு நல்லதே நடக்கணும், எங்களோட புத்தி மனம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சிருங்க. அதே மாதிரி செவ்வாய், அதே மாதிரி குரு, புதன், சனி, ராகு, கேது, ஒம்பது கிரகத்துக்கும் அந்த மாதிரி ம உருண்டையை ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மொத்தமாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டு வெயிலில் வச்சிருங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் காயட்டும். காஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா நுணுக்கிடுங்க. நுணுக்கிட்டு பால் சாம்பிராணி, நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறோம் பார்த்தீங்களா, சாம்பிராணி இல்லை இது கூட நீங்கள் கருங்காலி சாம்பிராணி கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கருங்காலி சாம்பிராணி எல்லாருக்குமே செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை போயிட்டுருக்கோ, செவ்வாவோட புத்தி போயிட்டுருக்கப்போ நீங்கள் கருங்காலி சாம்பிராணி போட்டிங்கன்னா வச்சு செஞ்சிடும் நம்மளை. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் பாருங்க கருங்காலி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஃபேமஸ் ஆக்டர்ஸ்லாம் கூட கருங்காலி போட்டிருக்காங்க. ஆனால் கருங்காலி மாலை போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நல்லா இருந்திருப்பாங்க.
கருங்காலி போடுவாங்க.
எக்ஸாம்பிள் தனுஷ் சார் எடுத்துக்கோங்க, நிறைய பேர் இருக்காங்க, பாலா சார் எல்லாம். ஆனால் கருங்காலி மாலை மாலை போட்டதுக்கு அப்புறம் பாருங்க அவங்கள வந்து அவருடைய லைஃபே டோட்டலாக மாறிட்டு இருக்கும் மாறிட்டு இருக்கும். ஃபேமிலி லைஃப் அடி வாங்கிடும். செவ்வாய் வந்து ஃபேமிலி லைஃப்பை அடி வா யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து வீக்கோ, முடக்கில் மாட்டி இருக்கோ, செவ்வாய் வந்து அவயோகியா வராரோ, செவ்வாய் வந்து தோஷத்துல மாட்டி இருக்கோ, ஆறு எட்டு பன்னெண்டுல மாட்டியிருக்கோ, கே ஃபேமிலி லைஃப் அடி வாங்கிடும். செவ்வாய் தான் முக்கியம். வந்து ஒரு ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் முக்கியம், ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் முக்கியம். இருந்தாலும் ஆணோட ஜாதகத்திலையும் செவ்வாய் நம்ம பார்க்கணும், பெண்ணோட ஜாதகத்திலையும் குருவை பார்க்கணும். இது ஃபேமிலி லைஃப்க்கு. ஆனா நம்மளுடைய அந்த செவ்வாய் தசை செ செவ்வாய் புத்தி எல்லாம் போகும்போது நம்மளை தூண்டும். இந்த கருங்காலி வந்து நம்மளை வாங்க சொல்லும், தூண்ட சொல்லும். அந்த மாதிரி பண்ணி மாட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால அது பார்த்துக்கங்க. அதனால அது வேண்டான்னா விட்டுடுங்க. விட்டுட்டு வெறும் பால் சாம்பிராணியோட நீங்கள் இந்த மருதாணி மஞ்சள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சமாக ஜவ்வாது, பச்சை கற்பூரம் வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் ஜாஸ்தி போட்டிங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரும். சும்மா லைட்டாக போட்டு நல்லா இது பண்ணி பவுட்ருவாக பண்ணி வச்சுட்டு சாயந்தரத்தில் வீட்டுக்குள்ளே எல்லாரும் வந்ததுக்கப்புறம், நம்ம வீட்டில் வீட்டு வெளியில் போனவங்க, ஆஃபீஸ் போனவங்க எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே போட்டுட்டு படுத்து தூங்கிடுங்க.
ம்.
இது வந்து ஒரு இருபத்தி ஓரு நாள், பதினோருலேருந்து இருபத்தி ஒரு நாள் நீங்கள் போடும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இதை நம்ம ரெகுலராகவும் போடலாம். ஃபஸ்ட்டு மட்டும் கண்டினியூட்டியாக ஒரு லெவன் டேஸ் இல்லை டுவெண்ட்டி ஒன் டேஸ் போடுங்க.
பதினோரு நாள்.
ஆமாம், பதினொன்றுலேருந்து இருபத்தி ஒரு நாள் கண்டினியூஸாக போடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டுகிட்டே வரலாம். போட்டுகிட்டே வரும்போது நமக்கு கடன் பிரச்சனை நல்லாவே ரிசல்ட் கிடச்சிடும். ஒன்று,
கடன் பிரச்சனை தீராத கடன் பிரச்சனைக்கு இந்த ஒரு பரிகாரம் சொன்னீங்க. அடுத்ததா வந்து ஒவ்வொரு ஆளுக்குமே இந்த சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது ரொம்பவே ஒரு பெரிய கனவாவே இருக்கும். பெரியவங்க சொல்லுவாங்க, வீடை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மொத வீட்டுக்கே வந்துடுவோம். ஒரு சொந்த வீடு அப்படின்றது ஒவ்வொரு ஆளுக்குமே, இப்ப தனிப்பட்ட ஒவ்வொரு ஆளுக்குமே ஒரு பெரிய கனவா இருக்கும். அதுல சிக்கல்களும் அதிகமா இருக்கு. அப்ப சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன செய்யணும்?
சொந்த வீடுன்றது எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்குமே கால் பிடி மண்ணாவது சொந்தமாக இருக்கணுன்ற ஆசை இருக்கும். எனக்குமே அந்த ஆசை இருக்குது, இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி, அவன் வந்து பிறந்து வளர்ந்ததே சொந்த வீட்டில் தான் வளர்ந்தான். வா வாழும்போதும் சொந்த வீட்டில் தான் இருந்தான். ஆனால் அவனுடைய போராத காலமாக என்னன்னு தெரியல, அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் சொந்த வீடு வாங்கணும்னு எனக்கு தெரிஞ்சு பதினேழு வருடமாக போராடிட்டு இருக்கான். ஒரு பதினஞ்சு வருடமாக போராடிட்டு இருக்கான். வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் இடம் வாங்கணும், என்னால் வாங்கவே முடியல. இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணலான்னா, இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாள், சித்ரா நட்சத்திரம் இருக்குல்ல, அன்னைக்கு நாலு படி நெல், நெல் தான் வாங்கணும், அரிசி வாங்கக்கூடாது.
ஆ.
நெல் நாலு படி நெல் நீங்கள் சொன்னீங்கன்னா கிடைக்கும், அரிசிக்காரங்க கிட்ட சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க.
ம்.
நாலு படி நெல் வாங்கி ஒரு கூடை மாதிரி அந்த மூங்கில் கூடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூடையில வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பையிலேயே கூட, ஒரு துணி பையிலேயே வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டிக்குங்க, எனக்கு அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள எனக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, இப்போ இந்த வருடம் நீங்க சித்ரா பௌர்ணமி சித்ரா நட்சத்திரத்துல வாங்குறீங்கல்ல, அடுத்த மாதம் உத்திர நட்சத்திரத்துல உங்களால போக முடியும்னா பழனி கோயிலுக்கு போய் தானிய உண்டியல் வச்சிருப்பாங்க, அங்க அந்த நெல்லை வந்து சாத்திடணும்.
ம். ம். ம்.
அந்த ஒரு மாதம் உங்க வீட்டில தான் அந்த நெல் இருக்கணும்.
ம்.
அதை நீங்க பூஜை ரூம்ல வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க எடுத்துட்டு போய் அதை சாத்திட்டு வாங்க. இது அவ்வளோ ஒரு பெஸ்டான பரிகாரம். இதை பண்ணிட்டு சொந்த வீடு அமையலைன்னா யாராவது கமெண்ட் போட சொல்லுங்க என்கிட்ட.
<laughs> நிச்சயமா.
கண்டிப்பா சொந்த வீடு அமையும். சரி சொல்லுங்க.
ம்.
இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
அது நாட்கள் தள்ளி போனா கூட நிச்சயமா அமைஞ்சிரும்.
கண்டிப்பா அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிடும்.
நிச்சயமா. இப்ப அடுத்ததா சொந்த வீடு அப்படின்றத தாண்டி நம்ம இப்ப கூட சொன்னோம் இல்லையா, கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு, உறவுகள் தான் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது உறவுகளுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, விரிசல் வந்துடக்கூடாது, விலகிடக்கூடாது அப்படின்றதுக்காக பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பரிகாரம்ன்றதை விட கோவில் தான், சுவாமி மலை கோவில்.
கோவில்.
இப்போ வந்து அம்மா பையன் பேசலை, அப்பா பொண்ணு பேசலை, அப்பா சித்தப்பா பசங்க அவங்க இவங்க பேசலை. பர்டிகுலராக இது ஃபேமிலியில் அம்மா பையன், அப்பா பொண்ணு, இவங்களுக்குள்ள விரிசல் வராமல் இருக்கக்கூடிய ஒரே கோவில் சுவாமிமலை கோவில்.
பையன். ஆ.
நம்ம அப்பா முருகரை போய் பாதத்தை பிடிச்சிட்டு என் ஃபேமிலி இந்த மாதிரி ரெண்டாக உடையிற மாதிரி இருக்குது, காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
ம். ம்.
இதை விட வேற ஒன்றுமே கிடையாதுங்க.
நிச்சயமா நடக்கும். ம்.
ஒன்றுமே நீங்கள் அதுக்கு இதை வாங்கிட்டு போய் செய்யணும், பரிகாரம் செய்யணும்னா ஒன்றுமே இல்லை. அவரை போய் நின்று பார்த்துட்டு வாங்க. சுவாமிமலை முருகரை பார்த்துருக்கீங்களா?
ம்.
எவ்வளோ கம்பீரமாக இருப்பார்.
ஆமா.
அவரெல்லாம் பார்த்து கண்ணெல்லாம் பத்தாது நமக்கு, நின்று பார்த்தபடியே இருப்பார். அவர் நம்மகிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும்.
ம்.
அவர்கிட்ட போய் உங்களோட மன கஷ்டத்தை, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே விரிசல் இருக்குது, விரிசல் வரப்போகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னா நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அடுத்த நாள்லேருந்தே அது சரியாக போயிடும். இது உண்மையிலே என் கண்ணெதிர்க்க நான் பார்த்துருக்கேன்.
திருமணம் ஆகல அப்படின்னா கூட அந்த கோவிலுக்கு போலாங்களா?
திரு ஆ திருமணம் ஆகலைன்னா அந்த கோயிலை விட திருப்பரங்குன்றம்க்கு போகலாம்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் தான் திருமணத்துக்கு. அதை விட நீங்கள் வந்து நான் தான் பிரதோஷம் சொன்னேனே, போயிட்டு வாங்க.
ஆமா.
வெள்ளிக்கிழமை சுற்றிட்டு வாங்க, செவ்வாய்க்கிழமை சுற்றிட்டு வாங்க. பிரதோஷம் நாலரைலேருந்து ஆறு போயிட்டு வாங்க.
ம்.
இன்கேஸ் உங்களால் பிரதோஷம் நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போக முடியலையா, வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பிரதோஷ வேலையில போய் சுற்றுங்க.
ம்.
பிரதோஷ வேலை டெய்லியுமே நமக்கு இருக்குது, நாலரைலேருந்து ஆறு. அந்த நாலுலேருந்து ஆறு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் போய் நீங்கள் சுற்றிட்டு வரும்போதே நடக்கும். ஒரே நாள் நடக்காதுங்க. ஒரே நாள் நடக்குந்தாக்கா நமக்கு எப்பயோ நடந்திருக்காதா? நம்ம தான் அந்த கர்மா பண்ணிட்டு தானே வந்து உட்காந்துருக்கோம்.
<laughs> நேரம் எடுக்கும் கண்டிப்பா.
ஆ கண்டிப்பாக நேரம் எடுக்கும்.
ம்.
மனசார மனசை தரல தளர விடாமல் செய்யும் போது கண்டிப்பாக.
நிச்சயமா. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்பொழுது
அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பர்டிகுலர் நேரத்தில் சாப்பிடக்கூடாது, பண்ணக்கூடாது சில விஷயத்த சொல்லுவாங்க.
ம்.
நான் இது எந்த பதிவுலையும் சொல்லலை, நான் சொல்கிறேன் இப்போ.
ம். ம்.
காலையில் ஆறு மணி கரெக்டாக
ம்.
அந்த ஆறு அஞ்சு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆறு அஞ்சு வரைக்கும் காஃபி டீ குடிக்காதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க.
ம். ம்.
ஒரு அதே மாதிரி மதியம் பதினொன்று ஐம்பத்தஞ்சுலேருந்து பன்னெண்டு அஞ்சு வரைக்கும்
ப- அந்த பத்து நிமிஷம். ம்.
காஃபி டீ குடிக்காதீங்க, சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க.
ம்.
அந்த டைம் மனசார எதையாவது நல்ல விஷயத்த மட்டும் நினைங்க.
நிச்சயமா.
சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு காஃபி டீ குடிக்காதீங்க, டிஃபன் சாப்பிடாதீங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க.
ம்.
பர்டிகுலராக ஆறு மணி. என்னால் நாலரை ஆறு முடியாது, நான் வேறு வழி இல்லை, ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வந்துட்டேன், சாப்பிட்ணும் போகணும் பசிக்குது அப்படின்னா தவிர்த்துடுங்க. முடியாதவங்க எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த ஆறு மணி அஞ்சு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆறு அஞ்சு வரைக்கும் செய்யாதீங்க.
ம்.
இது வந்து நம்ம கடைப்பிடிச்சாலே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை தவிர்த்துக்கலாம்.
நிச்சயமா.
நோய் முக்காவாசி இதை நம்ம கடைப்பிடிக்கும் போது நோய் தகுந்துடும்.
ம்.
இதை பண்ணி பாருங்க.
நிச்சயமா. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு மேல சாப்பிடாத, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அந்த பதிவு தான் சொல்லியிருக்கீங்க. இதை தாண்டி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தீராத கடன் பிரச்சனை இருந்தா என்ன பரிகாரம் பண்ணணும், உறவுகளுக்குள்ள விரிசல் இருந்தா என்ன பண்ணணும் அப்படின்றது, சொந்த வீடு வாங்கணும் அது ஒரு கனவா இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத எங்களுக்காகவும் நேயர்களுக்காகவும் சொன்னது ரொம்ப நன்றி.
நன்றி.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.